சர்வர் வேலை பார்க்குற ஹோட்டலில் வச்சு செந்தில் கிட்ட வசமாக சிக்கின தங்கமயில். ஸோ இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் பரபரப்பாக போயிட்டுருக்கிற பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தங்கமயில் தான் சொன்ன பொய்யை காப்பாற்றுறதுக்காக மேலும் மேலும் நிறையவே பொய்களை சொல்லிட்டு வராங்க. நல்ல வேலைக்கு போகிறதா சொல்லிட்டு அவங்க ஹோட்டலில் போயிட்டு டேபிள் துடைக்கிற வேலையை அவங்க பார்க்குறாங்க. இந்த நிலையில் இப்போது அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. இந்த நிலையில் தங்கமயில் வேலை செய்கிற ஹோட்டலுக்கு செந்தில் வராரு. மளிகை சாமான் டெலிவரி பண்ண வந்த அவரை பார்த்து தங்கமயில் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுறாங்க. அவங்க உள்ளே ஓடி போக மளிகை சாமான் இறக்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தங்கமயில பார்த்தீங்கன்னா அங்கே வேலை பார்க்குற இன்னொரு பெண் கூப்பிடுறாங்க. தங்கமயில் வெளியே போகும்போது அங்கே செந்தில் தங்கமயிலை பார்த்துட தங்கமயில் பார்த்தீங்கன்னா செந்தில் கிட்ட வசமாக சிக்கிடுறாங்க. இனி எப்படி செந்தில் கிட்ட தங்கமயில் சமாளிப்பாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம எபிசோட்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனிவே கண்டிப்பாக தங்கமயில் இந்த விஷயத்தில் சமாளித்து எஸ்கேப் ஆகிடுவாங்களா இல்லை வீட்டில் மாட்டிக்குவாங்களா? ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.